அன்பு தங்கமே, நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்து விட்டேன். என்னை காண். உன் துன்பங்கள் உன்னை ஓடி ஓடி போகப் போகிறது. நீ கவலை கொள்ள வேண்டாம். உன் கடவுள் ஏன் என்னை காண வரவில்லை என்று. உன்னை காண நானே வந்து விட்டேன். என் தங்கமே, ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? உன் கவலைகளை மறந்துவிடு. உன் கவலைகளை அழிக்க, உன் துன்புறுத்துபவர்களை, தோல்வி மற்றும் துரோகம் செய்பவர்களை அழிப்பதற்கே நான் வந்துள்ளேன். யாரை கண்டு பயப்படுகிறாய்? உன் கடவுள் பெருமாள் இருக்கிறேன். யாரை கண்டு பயப்பட தேவை கிடையாது. நான் வந்துவிட்டேன். நீ அனைவரையும் அடித்து பறக்க விடப் போகிறாய். நீ உனக்கு பணம் செல்வாக்கு அனைத்தும் வரப்போகிறது. கவலை கொள்ளாதே, நான் இருக்கிறேன். மகனே, இந்த பெருமாள் இருக்கும்பொழுது உனக்கு என்ன கவலை? இந்த பெருமாள் வந்து விட்டேன். உன்னை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன். இந்த உலகமே உன்னைத்தான் பார்க்கப் போகிறது, உன்னைத்தான் பாராட்டப் போகிறது. இந்த பெருமாள் இருக்கிறேன், உன்னை காப்பாற்றுவேன் மகனே. இந்த உலகம் உன்னை பார்த்து சிரித்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து உன்னை பெருமைப்படுவார்கள். உன்னை பொறாமை பார்த்து உன்னை கொண்டு உன்னை நீ கண் சுத்தி போட வேண்டும். உனக்கு நினைத்து பயந்து கொண்டிருந்தாய் அந்த காரியங்கள் அனைத்தும் வந்து நிறைவேறப் போகுது. நீ நினைச்ச காரியம் எல்லாம் நிறைவேறும். நீ யாரையும் பார்த்து பயப்பட தேவையில்லை. எவனையும் இந்த அடித்து பறக்க விட்டு போட்டு நீ மேலே வர போகிற. உனக்கு வந்து நீ பயப்பட தேவையில்லை. நீ வந்து எல்லாம் வரப்போகிறீங்கன்னு நம்பிக்கை உனக்கு இருந்தால் போதும். ஈஸியாக வந்து ஜெயிச்ச முடியும். நீ நம்பிக்கை வச்சிரு நான் மகனே. நான் பெருமாள் வந்துட்டேன். உனக்கு எந்த கவலையும் கிடையாது. நான் இருக்கேன். யாரும் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன்.